உழைப்பே உன் தெய்வம். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் எப்போவுமே ஓய்வில்லாமல் உழைக்க கற்றுக்கணும். அப்படி ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு அந்த உழைப்பு தான் மிகப்பெரிய தெய்வம். ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு துன்பங்கிறது வராது, வறுமைங்கிறதும் வராது. அதே நேரத்தில் தேவையில்லாமல் சிந்தனைகளை சிந்திக்கிறதுக்கு நேரமும் இருக்காது. ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய மனிதன்தான் மேதையாக இருக்க முடியும். மாமேதையாக இருப்பது உழைப்பு என்ற ஒரு விஷயத்துக்குள் இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் மாமேதையாக இருக்க முடியும் என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் எப்பொழுதும் ஓய்வின்றி உழைக்கக்கூடிய மனிதனுக்கு துன்பம் வராது. அவன் கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நேர்மையான வழியில் மீண்டும் உழைக்கும்போது அவன் அற்புதமான சக்தியை பெற்று இந்த பூமியில் அற்புதமான மனிதனாக வாழ ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் உழைப்புதான் தெய்வம், தெய்வம்தான் உழைப்பு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எப்பொழுதும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும், தடைகளை உடைத்து பயணம் செய்ய வேண்டும் என்றால் ஓய்வின்றி உழைத்து வாழ்க்கையில் அற்புதமான மனிதனாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உழைப்பே உங்களை வாழ வைக்கும் தெய்வம் என்று நினைவில் வைத்து நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஓய்வின்றி உழைத்து அந்த உழைப்பினால் கிடைக்கக்கூடிய ஊதியத்தை இந்த பிரபஞ்சத்திற்கு உறுதுணையாக இருந்து உதவி செய்யுங்கள். மீண்டும் உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.